போகும்போது 2 லட்சம் கோடி சொத்தோ இல்லை எவ்வளவு சொத்தோ அந்த சொத்துக்கள்லாம் எடுத்துக்கிட்டா போனார் அவர். போக முடியுமா?
இல்ல.
யாராக இருந்தாலும் முடியாது. இரு தரப்பிலுமே, அன்புமணி தரப்பிலும் சரி, ராமதாஸ் ஐயா அவர்களின் தரப்பிலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் வெளியில், ஏன்னா இப்போ இந்த கட்சி டேமேஜ் ஆச்சுன்னால் மறுபடியும் பாமக எழுந்திருக்கவே முடியாது. நான் கூட சொல்லுவேன், கோட்பாடுகளை பொறுத்தவரை மது ஒழிப்புனா அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் ஒரே ஸ்டாண்டில் இருக்கு.
ஆமா.
ஷேடோ பட்ஜெட்டுன்னு சொல்லி நிழல் பட்ஜெட்டுன்னு ஒரு ஒரு இதிலும் வேற எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் பண்ணாத ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் மீறி இவங்களால வளர முடியல.
ம்.
இதில் வேற இப்படி அடிச்சுக்கிட்டாக்க 35%லேருந்து 40% தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வாக்குகள் சராசரியாக எல்லா தொகுதிகளிலும் இல்லை மொத்தமாக வாக்கு வங்கியில் 35லேருந்து 40% வாங்கினா தான் நீங்கள் தனியாக ஆட்சிக்கு வர முடியும். 234 சீட்டில் 6 சீட்டு உங்களுக்கு ஒதுக்கப்படுகிறது.
ம்.
இந்த தடவை 6க்கு வந்து 7, 8 வருமா வரலையா இன்னும் தெரியாது.
இல்ல கேட்கக்கூடிய இடத்துல மீசைய முறுக்கி நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய இடத்துல மீசைய முறுக்கி பேசுவேன்.
ஐயா உங்கள் மீசை நீங்கள் முறுக்கிக்கலாம் ஐயா, பட் அதை பார்த்து யார் பயப்படுறாங்க?
ம்.
அனந்தநாயகியை பார்த்து வந்து அவங்க திராவிடம் எங்கே இருக்கிறதுனா பாவாடையை தூக்கி பாருங்கள்னு சொன்னார். அப்புறம் கேட்டால் நான் சொன்னது வந்து கோப்பு பாவாடை நாடா சொன்னேன், ஃபைல்லாம் கட்டி வைக்கிறாங்களா சொன்னேன்னாரு.
ம்.
அவர் வந்து இந்த வார்த்தை ஜால மன்னர். அவர் எல்லாருமே கலைஞர்கள் ஆகிட முடியாதுல்ல. அவருடைய மகனான ஸ்டாலினாலேயே வந்து கலைஞர் அந்த அந்த ராஜதந்திரம் அந்த பேச்சு திறமை ஸ்டாலினிடம் இல்லை, உதயநிதியிடம் இல்லை. நம்ம உண்மையை ஒத்துக்கணும்.
ஆமா. சுத்தமா இல்ல.
அதை கம்பேர் பண்ணும்போது எங்கேயோ இருக்காங்க.
ம்.
முதல்ல வந்து திமுக ஆரம்பிக்கும் போது 27 பேர் ஆளுக்கு 10 ரூபா போட்டு ஆரம்பித்தாங்க.
ம்.
அண்ணாதுரை, TVK Sampath, Nedunchezhiyan, Mathiyazhagan. அந்த 27 பேரில் வந்து கருணாநிதி இல்லவே இல்லை. அதிலிருந்து அண்ணாதுரை இறந்து போனோன்னா ஒரு 5 பேரை வந்து காலி பண்ணி போகும்போது 2 லட்சம் கோடி சொத்தோ இல்லை எவ்வளவு சொத்தோ அந்த சொத்துக்கள்லாம் எடுத்துக்கிட்டா போனார் அவர். போக முடியுமா?
இல்ல.
யாராக இருந்தாலும் முடியாது. அப்போது அந்த 90 வயது ஆகும் பொழுது சரி அந்த சொத்தே இருந்தாலும் யார் நம்ம பையன் தானே அனுபவிக்கிறாரு, எப்பா நீ அனுபவிக்கிறது ரைட்டு, அந்த பொண்ணு கொஞ்சம் கூட, இந்த பையன் இந்த கூட, ஏதோ ஒன்று யாருக்கு கொடுக்கணுமோ அது கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பஞ்சாயத்து கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில் வந்து பண்ணிட்டு போக வேண்டியதானே.
ம்.
அதனால் இரு தரப்பிலுமே, அன்புமணி தரப்பிலும் சரி, ராமதாஸ் ஐயா அவர்களின் தரப்பிலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் வெளியில், ஏன்னா இப்போ இந்த கட்சி டேமேஜ் ஆச்சுன்னால் மறுபடியும் பாமக எழுந்திருக்கவே முடியாது.
ம்.
முன்னளவுக்கு இருக்க இதுக்கு முன்னால் இருந்ததே நம்ம என்ன சொல்கிறோம்னா அடைய வேண்டிய உயரத்தை அவர்கள் அடையவில்லை அப்படின்னு சொல்கிறோம்.
ம். லாங் டெர்மா இருக்காங்க. ஆனா பண்ண முடியல.
இவ்வளோ வருஷமாக இருந்து பண்ண முடியல.
ம்.
நான் கூட சொல்லுவேன், கோட்பாடுகளை பொறுத்தவரை மது ஒழிப்புனா அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் ஒரே ஸ்டாண்டில் இருக்காங்க.
ஆமா. இருக்காங்க.
ஷேடோ பட்ஜெட்டுன்னு சொல்லி நிழல் பட்ஜெட்டுன்னு ஒரு ஒரு இதிலும் வேற எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் பண்ணாத ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க.
ம்.
பாராட்ட வேண்டிய அம்சங்கள் பாமகவில் நிறைய இருக்கின்றன.
ம்.
ஆனால் இதெல்லாம் மீறி இவங்களால் வளர முடியல.
ம்.
இதில் வேற இப்படி அடிச்சுக்கிட்டாக்க இது உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறது, ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான்.
ம். புரியுது. இதே நேரத்துல பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் கோட் சூட் போட்டு அவங்களோட தொண்டர்கள் எல்லாம் ஒரு பேரணி நடத்தினாங்க.
ஆமாம்,
அந்த பேரணியில அவர் சொல்லியிருந்தாரு, கூட்டணியில இருக்கிறதுனாலே எனக்கு வந்து ஒரு நெருக்கடி குடுக்குறாங்க எல்லாரும். நீங்க ஏன் துணை முதல்வர் கேட்கக்கூடாதுன்னு. நான் துணை முதல்வருக்கு ஆசைப்படல. நாங்க பிரதமருக்கு ஆசைப்படுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களா பேசியிருந்தாரு. எப்படி பார்க்குறீங்க?
கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வாரை ஏறி வைகுண்டம் போகிறேன்னு நானா அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு.
ம்.
நீங்கள் துணை முதல்வர் கேட்டு தான் பாருங்களேன். நீங்கள் ஏன் கேட்கலன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்டால் மட்டும் கொடுத்துருவா போகிறாங்க.
ம்.
நீங்கள் ஆதவ அர்ஜுன் துண்ணி விட்ட போது நீங்கள் என்ன பேசுனீங்க? அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு பேசி ரொம்ப வீரமாக போனீங்க. முதல்வர்கிட்ட பேசிட்டு வரும்போது என்ன சொன்னீங்க? அதெல்லாம் உரிய நேரத்தில் அதை பற்றி நாங்கள் பேசுவோம்.
ம்.
நீங்கள் ஆக நீங்கள் வந்து இங்கே துணை முதல்வர் இல்லைங்க, உங்களுடைய 6 பேர் எம்எல்ஏ சீட்டு நின்று ஜெயிச்சிங்கல்ல, அதில் ஒருத்தருக்கு அமைச்சர் கேட்கலாமே கூட்டணி அரசு மாதிரி.
ம். இல்ல 6 பேர்ல யாருக்கு அமைச்சர் குடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நான் யாருக்கு வேணாலும் கொடுக்க சொல்கிறேன்.
<laughs> ம்.
இல்லை, இப்போ என்ன நிலைமையில் இருக்கார் அவர்? அவருக்கு அடுத்து இருக்கக்கூடிய 4 தலைவர்கள் வந்து திமுக என்ன சொல்லுதோ அதை கேட்குற நிலைமையில் தானே இருக்காங்க.
ஆமா.
விசிக தலைவர் சொல்வதை கேட்கும் நிலைமையில் இல்லை.
ம்.
இவர் வந்து வேற ஏதாவது கூட்டணிக்கு போகணும்னு சொன்னால் அவங்க வந்து கட்சியை உடைச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை தானே இருக்குது.
ஆமா.
அப்படி இருக்கும்போது நாங்கள் துணை முதல்வர் கேட்கவில்லை, பிரதமராகவும் அம்பேத்கரே சொல்லியிருக்கிறார். வந்து அம்பேத்கர் சொன்னாரா இவங்க கூட்டணி இருங்க, திமுகவோட கூட்டணி இருங்கன்னு அம்பேத்கர் எனக்கு தெரிஞ்சு சொல்லலை.
தெரியல. ம்.
நான் அம்பேத்கர் புஸ்தகம்லாம் படிச்சிருக்கேன்.
சரி.
அவர் திமுகவோட கூட்டணி சேர சொல்கிறதா எந்த இடத்துலையும் இல்லை.
ம்.
அவர் இருந்த பீரியடில் அப்போ தானே, அதுக்கப்புறம் தானே திமுகலாம் மெல்ல மெல்ல வளர்ந்தது.
ஆமா. ம்.
அப்போ அம்பேத்கர் சொன்னார் அம்பேத்கர் சொன்னார்னு எல்லாத்துக்கும் அவரை பாவம் வம்புக்கு இருக்கிறது வந்து அனாவசியம்.
ம்.
அப்போது அதே மாதிரி அதிகாரிகளும் அதிகாரமும் நாற்காலிகளும் எங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
எங்கே எப்போ எப்படி தேடி வரும்? உங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரித்தால் தானே வந்து அது வந்து தேடி வரும்.
ம்.
35%லேருந்து 40% தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வாக்குகள் சராசரியாக எல்லா தொகுதிகளிலும் இல்லை மொத்தமாக வாக்கு வங்கியில் 35லேருந்து 40% வாங்கினா தான் நீங்கள் தனியாக ஆட்சிக்கு வர முடியும்.
ம்.
எந்த திமுகவோ அதிமுகவோ எந்த கட்சியோ நீங்கள் எந்த கூட்டணியோ, நாளைக்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய விஜயா இருந்தாலும் அதே தான்.
ம். ம்.
35-40% நீங்கள் எங்கேருந்து வாங்க போகிறீங்க? 234 சீட்டில் 6 சீட்டு உங்களுக்கு ஒதுக்கப்படுகிறது.
ம்.
இந்த தடவை 6க்கு வந்து 7, 8 வருமா வரலையா இன்னும் தெரியாது.
ம். இல்ல கேட்கக்கூடிய இடத்துல மீசைய முறுக்கி நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பேசக்கூடிய இடத்துல மீசைய முறுக்கி பேசுவேன்.
ஐயா உங்கள் மீசை நீங்கள் முறுக்கிக்கலாம் ஐயா, பட் அதை பார்த்து யார் பயப்படுறாங்க?
ம்.
உங்கள் மீசை நீங்கள் எதை வேணாலும் எப்படி வேணாலும் முறுக்கி நீங்கள் பயமுறுத்தலாம்.
ஓகே. ம்.
அந்த பக்கம் இருக்கிறவங்க பயப்படணுமே.
ம்.
நீங்கள் 6 சீட்லேருந்து இப்போ விஜயோட பேச்சுவார்த்தை நடத்தினார் என்று கேள்வி.
ம்.
20-25 சீட்டு வரைக்கும் பேசுனாங்கன்னு.
ம்.
ஆனால் என்ன பிரச்சனை, திமுகவில் இருந்தால் ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு 5 கோடி ரூபா பணம் கொடுப்பாங்க,
ம்.
தலைமைக்கும் கொடுப்பாங்க, தேர்தல் செலவுக்கும் கொடுப்பாங்க. விஜய் கட்சியில் அவர் கொடுக்க மாட்டார்.
ம்.
ஆனாலும் அங்கே போக முடியல. அதிமுக பக்கம் போகலான்னா ஏதோ ஓரளவுக்கு பணம் கொடுப்பாங்க. இல்லை நான் வந்து நம்ம யதார்த்தத்தை சொல்லிக்கிறோம், பாஜக இருந்தால் கொடுக்க மாட்டாங்க, பாஜகவில் பணம்லாம் பேராது.
ம். குடுப்பாங்க கண்டிப்பா. ம். ம்.
அதிமுக இருந்தால் அது அதே இந்த திமுகவிலிருந்து வந்தது தானே, கார்பன் காப்பி தானே அது.
ம்.
வித்தியாசங்கள் சில இருக்கின்றன, இல்லைன்னு சொல்லல. பட் திமுகவிலிருந்து வந்தது தானே அதிமுக. ஆனாலும் வந்து அவர் ஏதோ கொடுப்பாரு. இவங்க 10 ரூபா கொடுத்தா அட்லீஸ்ட் 5 ரூபாயா கொடுப்பாங்க.
ம்.
பட்டு நீங்கள் அப்படி தானே இருக்கீங்க, அந்த நிலைமையில் தானே இருக்கிறீங்க. நீங்கள் 6லேருந்து 10 சீட்டு 2 டிஜிட் 2 ரெட்டை இலக்கத்துக்கே உங்களால் வர முடியல. நீங்கள் வந்து முதல்வர் இல்லை, நான் பிரதமராக 572 பேர் பாராளுமன்ற உறுப்பினர், அதில் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 270க்கு மேலே வந்து 542, அதில் வந்து 272 வாங்கினா தான் வந்து பிரதமர் ஆக முடியும். இப்போ மோடி கூட வந்து 240 தான் வாங்கினார் இந்த மூணாவது தடவை வரும்போது.
ம்.
சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆதரவு இல்லாமல் மோடியே வந்திருக்க முடியாது மூணாவது டேர்மில்.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் திடீர்னு நீங்கள் ஏதோ தேசிய தலைவர் மாதிரியும் உங்களுக்கு எல்லா மாநிலத்திலையும் கேரளாவில் கர்நாடகாவில் நாங்கள் துளிர் விட ஆரம்பித்து விட்டோம். கரெக்டு. நீங்கள் இப்போ துளிர் விட ஆரம்பித்து பாஜக எப்படி வளர்ந்தது? 90 80களிலெல்லாம் வந்து ரெண்டே ரெண்டு சீட்டு தான் பாஜக பாராளுமன்றத்தில். 542ல் 2 சீட்டு இருந்துச்சு.
ம்.
அதிலிருந்து வாஜ்பாய் அதை வளர்த்து கொண்டு வந்தார். வாஜ்பாய்க்கு அப்புறம் வாஜ்பாய் அத்வானி, அதுக்கப்புறம் மோடி வந்துட்டார். மோடி அமித்ஷா இவங்க வந்துட்டார். எவ்வளோ வருஷம் ஆச்சு நீங்கள்? ஆனால் அவ்வளோ வருஷமாக இருக்கீங்க, நீங்களும் ரொம்ப வருஷமாக அரசியலில் இருக்கீங்க. இருந்தாலும் நீங்கள் இந்த 6 சீட்லேருந்து ரெட்டை இலக்கமே வாங்கலையே.
ம்.
ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து சாதி கட்சி என்று முத்திரை குத்தப்பட்டு விட்டீர்கள். உங்களுடைய ப்ளஸ்ஸும் அதான், உங்களுடைய மைனஸும் அதான். இந்த சாதி இல்லாமல் பொதுவாக போனால் இந்த சாதிக்காரனே ஓட்டு போட மாட்டான்.
ம்.
அவன் வேறு பக்கம் புரட்சி பாரதத்துக்கோ இல்லை அதே பறையர் இனத்தை சேர்ந்த வேற ஒரு இயக்கத்துக்கோ வந்து ஓட்டு போட்டு விடுவான், அதே ஜாதியில் இருக்கிறவன்.
ம்.
அப்போது உங்களுடைய ப்ளஸ்ஸும் அதான், மைனஸ் என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ பாருங்கள், பாமக இருக்கிற இடத்துல விசிக இருக்க முடியாது அப்படின்னு வந்து ஒரு சின்ன குழந்தை கூட தமிழ்நாட்டில் அரசியல் தெரியும்.
ம். ஆமா.
இது ஒரு ஒரு இயல்பான சூழ்நிலையாக ஆகிவிட்டது. அப்போ இவர் வந்து அதிகாரமும் நாற்காலியும் தேடி வருங்கிறாரு.
ம்.
அதோட இன்னொன்று சொல்லியிருக்காரு, திமுக கூட்டணி வந்து நாங்கள் இருக்கிறது வந்து மத்திய மாநில திமுக கூட்டணியில் நாங்கள் வந்து இல்லை என்றால் மத்திய மாநில அரசுகள் எங்களை என்ன செய்ய முடியும்? எனக்கு புரியல. இந்த மர்மமாக பேசுகிறார். நீங்கள் திமுக கூட்டணியில் நீங்கள் வந்து இல்லாமல் வெளியில் வரணும், அப்படி வெளியில் வரணும்னு பாஜக முயலலாம்.
ம்.
ஏன்னா அவங்க அதிமுகவோடு இருக்கிறதுனால திமுகவிலிருந்து நீங்கள் அதிமுக பக்கம் வந்தால் தாழ்த்தப்பட்ட அல்லது பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுடைய வாக்கு வங்கி அங்கே ஓரளவுக்கு வரும்னு நினைக்கலாம்.
ம்.
நாங்கள் இல்லை, நீங்கள் அதை தாண்டி திமுகவில் தான் இருப்பீங்கன்னு சொன்னால் அது எதிர்பார்த்த எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம். அங்கே தான் இருப்பார், 6 சீட்டு அப்படி தான் கேட்பார். ஒரு அநேகமாக என்னுடைய கணக்குலேயே வந்து 10 கொடுக்க மாட்டாங்க, 8 அல்லது 9 கொடுப்பாங்க சீட்டு.
இல்ல அதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? 6ஓட போதுன்ற மாதிரி.
இல்லைங்க, ரொம்ப அதிகபட்சமாக கொடுத்தா அந்த 8 9ன்னு சொல்கிறேன், நான் கொடுத்துருவாங்கன்னு சொல்லலை.
8, 9 ஓகே. ம். <laughs> ம்.
அவர் 234 200 நிற்கணுங்கிறாரு துணை முதல்வர் உதயநிதி.
ஆமா.
அப்படி இருக்கும்போது 34 காங்கிரஸு, இவர் முஸ்லீம் லீகு, ஜவஹர்லா கட்சி, இன்னும் எல்லாரையும் கொங்கு, இத்தனை பேருக்கும் சேர்த்து 34ன்னா என்ன வரும் அவருக்கு? அப்போ வந்து 6 வந்தாலே சந்தோஷப்படணும் அவர்.
ம். ம். திருமாவளவனே சொல்லிட்டாரு. கூடுதலாக இடம் கேட்போம், கொடுக்கவில்லை என்றாலும் கூட்டணி தொடருவோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு.
இல்லை அப்பப்போ சொல்கிறாரு.
ம்.
பட் ஆனால் இப்போ சொல்கிறாரு, திமுக கூட்டணியில் நாங்கள் இல்லை என்றால் மத்திய மாநில அரசுகள் எங்களை என்ன செய்ய முடியும்?
ம்.
மத்திய அரசு என்ன பண்ண போகுது? மாநில அரசு, ரெண்டாவது மாநில அரசு எங்களை என்ன செய்ய முடியும்? வேணா, மாநில அரசு யாரை பார்த்து பேசுகிறீங்க? மாநில அரசுன்னா திமுக தானே சொல்கிறீங்க.
திமுக.
இன்றைக்கி வந்து திமுக தானே. அப்போ என்ன சொல்கிறீங்க? திமுகவை பார்த்து சொல்கிறாரு, நாங்கள் கூட்டணியிலேருந்து வெளியே போனாலும் போயிடுவோம், நீங்கள் வந்து நாங்கள் இங்கே தான் இருப்போம், வேறு வழி இல்லைன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்ல விரும்புகிறாரு.
ம்.
ஆனால் சொல்ல பயமாக இருக்குது. வரும், ஆனால் வராது.
ம்.
வடிவேலு ஸ்டைலில் சொல்லணும்னு விருப்பம் இருக்குது, ஆனால் பயமாகவும் இருக்குது.
ம். ம்.
எதுக்கு? ஆமாம், நாங்கள் திமுக கூட்டணின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்து ஐயா பார்த்து 6ன்றது கொஞ்சம் மரியாதை கௌரவத்தை கொஞ்சம் ஏதோ ஒரு 8வது ஆக்குங்க, கொஞ்சமாவது கௌரவம் இருக்கும், கண்ணியம் பிழைக்கும்னு சொல்லிட்டு போங்களேன்.
ம்.
இல்லை உங்களுக்கு தைரியம் இருக்குது, துணிவு இருக்குன்னா நீங்கள் அதிமுக பக்கம் போங்க.
ம்.
பாஜக மதவாத அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. 99 2004 வந்து பாஜகவும் திமுகவும் கூட்டணியில் இருந்தது மத்திய அரசில்.
ம். ம்.
அப்போ 2001 வந்து மங்களூர் தொகுதியில் வந்து இவர் நின்னார்.
ம்.
யார்? திருமாவளவன் எம்எல்ஏ சீட்டுக்கு ஜெயிச்சார்.
ம்.
திமுக பாஜக இருக்கிற கூட்டணி தானே?
இருந்தாரு.
பாஜக இருக்கிற கூட்டணியில் இருந்தீங்கல்ல, அப்போ நல்லா இருந்துச்சுல்ல, ஜெயிச்ச போது இனிப்பாக இருந்துச்சுல்ல, அப்போ பாஜக வந்து உங்களுக்கு வந்து மாம்பழமாக இனித்தது இல்லை?
ம். ம். இல்ல அப்புறமா வந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்தாருன்னு நினைக்கிறேன்.
இருக்கட்டங்க, நின்னீங்களா இல்லையா?
ம். நின்னாரு.
நிற்கும் போது உங்கள் கொள்கை என்னாச்சு?
ம்.
நிற்கும் போது தெரியலையா பாஜக மதவாத கட்சின்னு?
ம்.
நின்று ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் பின்னால் தான் மதவாத கட்சின்னு. இப்போது கலைஞர் கூட வந்து அப்போ வந்து அது மதவாத கட்சி இல்லைன்னு பேசியிருக்காரு.
ம்.
பாஜக மதவாத கட்சி இல்லை, RSS வந்து ஒழுங்கு நிறைந்த ஒழுக்கம் நிறைந்த சமுதாய சமூக இயக்கம் அப்படின்னு பேசினார்.
சமூக இயக்கம் தான். ம்.
மக்கள் வந்து பழகிட்டாங்க. அவர் அப்படிதாங்க பேசுவார், அப்புறம் வேறு மாதிரி பேசுவாருங்க.
ம்.
அது இந்திரா காந்தியை பற்றி வந்து சொல்லும்போது மண்டையில் அம்மையாருக்கு மாத விளக்கான்னு பேசினார். அடுத்த வருஷமே வந்து நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு பேசினார்.
<laughs> அ.
அனந்தநாயகியை பார்த்து வந்து அவங்க திராவிடம் எங்கே இருக்கிறதுனா பாவாடையை தூக்கி பாருங்கள்னு சொன்னார். அப்புறம் கேட்டால் நான் சொன்னது வந்து கோப்பு பாவாடை நாடா சொன்னேன், ஃபைல்லாம் கட்டி வைக்கிறாங்களா சொன்னேன்னாரு.
ம். ம்.
அவர் வந்து இந்த வார்த்தை ஜால மன்னர்.
ம்.
அவர் வம்பு பண்ணவும் தெரியும், அதை பின்னால் எப்படி சமாளிக்கிறதுன்றதும் அவருக்கு தெரியும்.
<laughs> தெரியும். ம்.
அதாவது அவர் அதை அவருடைய பேச்சு திறமை.
ம்.
நீங்கள் அதாவது எல்லாருமே கலைஞர்கள் ஆகிட முடியாதுல்ல.
ம்.
அவருடைய மகனான ஸ்டாலினாலேயே வந்து கலைஞர் அந்த அந்த ராஜதந்திரம் அந்த பேச்சு திறமை ஸ்டாலினிடம் இல்லை, உதயநிதியிடம் இல்லை. நம்ம உண்மையை ஒத்துக்கணும்.
ஆமா. சுத்தமா இல்ல.
அதை கம்பேர் பண்ணும்போது எங்கேயோ இருக்காங்க.
ம்.
கலைஞர் வந்து இங்கே இருக்காருன்னா அவர் இருந்தது நம்ம சொல்ல அதான் சொல்லணும். அவருடைய ஊழல் மோசடி மற்ற அதாவது தன்னுடைய குடும்ப சுயநலம். முதல்ல வந்து திமுக ஆரம்பிக்கும் போது 27 பேர் ஆளுக்கு 10 ரூபா போட்டு ஆரம்பித்தாங்க.
ம்.
அண்ணாதுரை, EVK Sampath, Nedunchezhiyan, Mathiyazhagan. அந்த 27 பேரில் வந்து கருணாநிதி இல்லவே இல்லை.
ம்.
ஆக 28ஓ இல்லை அதுக்கும் கீழேயோ தான் இருந்தார். அதிலிருந்து அண்ணாதுரை இறந்து போனோன்னா ஒரு 5 பேரை வந்து காலி பண்ணினா அரசியல் ரீதியாக காலி பண்ணி நெடுஞ்செழியன் மேலே இருந்தார்.
புரியுது.
அதுக்கப்புறம் மதியழகன், சாதிக் பாட்சா, ஆசை தம்பி அவரெல்லாம் இருந்தாங்க. அத்தனை பேரையும் ஓவர்டேக் பண்ணி மேலே வந்து பிடிச்சாரா இல்லையா?
ம்.
அன்னைக்கு பிடிச்சது அந்த குடும்பத்தை தாண்டி இன்னைக்கு வெளியில் இதுக்கப்புறம் திமுகவில் வந்து இன்ப நிதி, இன்ப நீதிக்கு அப்புறம் ஒரு துன்ப நிதி, யார் வந்தாலும் வந்து அவங்க தான் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்கல்ல.
ம்.
இப்போ நீங்கள் எல்லாம் எதுக்காக சொல்லணும்னா திருமாவளவன் வந்து ஒன்று தைரியமாக இந்த பக்கம் இருக்கணும், இல்லை அந்த பக்கம் இருக்கணும். இப்படி வந்து அவர் வந்து இங்கேயும் அங்கேயும் அந்த என்ன சொல்கிறது இந்த வேவர் பண்ணுற மாதிரி இந்த தயக்கம் காக்கும்போது
இல்ல தெளிவான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன் வைகை செல்வன்ற அதிமுகவினோட முன்னாள் அமைச்சரை வந்து நேர்ல சந்திச்சு பேசியிருக்காரு. ஒருவேளை இருக்குமோ அதிமுக கூட்டணி போறதுக்கு?
இல்லை இல்லை அதாவது இப்போவும் வந்து அவர் வந்து எனக்கு கிடைத்த தகவலை வச்சு சொல்கிறேன், அதிமுகவோட வந்து வைகை செல்வனோடோ இல்லை யாரோட பேசுகிறாரோ தெரியல, விசிகல அவர் பேசும்போது என்ன சொல்கிறாரா, நீங்கள் பாஜகவை விட்டுவிட்டு நீங்கள் விஜயுடன் கூட்டணி வையுங்கள், நான் உங்களோட வர்றேங்கிறார்.
ம். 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 ம்.
அதிமுக தவெக அப்படி சேர்ந்தால் விசிக உங்களோட வரணும்,
ம்.
ஆனால் பாஜக இருக்கக்கூடாது. பாஜகவும் அதிமுகவும் சேரணுமா வேண்டாமாங்கிற விஷயத்தில் அண்ணாமலைங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உயரத்தை வந்து குறைந்த காலத்தில் எட்டிய அண்ணாமலையே காணாமல் போயிட்டார்.
ம்.
நம்ம பிளெயினாக பேசுகிறோம்.
ம்.
அண்ணாமலை இன்னும் இருக்கார், அவருக்கு மத்திய அமைச்சர் தருவார், அது தருவாங்க, இது தருவாங்க, நாங்கள் ஒன்றும் தரல.
ம்.
அண்ணாமலை எடுத்துகிட்டு நயினார் நாகேந்திரன் வந்துட்டார். அவர் தான் இப்போ தேர்தலை சந்திப்பார் என்று தெரிகிறது.
ம்.
பாஜக சார்பில் தமிழ்நாட்டில் தேர்தலை சந்திப்பார் என்று. அப்போது நீங்கள் வந்து பாஜகவை ஒதுக்குங்கள் என்று வந்து நீங்கள் எடப்பாடி கிட்ட வந்து திருமா கேட்டால் வந்து நடந்து விட போகிறது. நடக்கிற விஷயமா நம்ம வந்து பேசணும் இல்லையா?
ஆனா அதிமுக கூட்டணிக்குள்ள அண்ணாமலை அவர்கள் பல குழப்பங்களை உண்டு பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான விஷயங்களை சொல்றாங்க.
இல்லைங்க, நான் அதுக்குள்ளேயே போல. நான் என்ன சொல்கிறேன், அண்ணாமலை பாஜக அப்படிங்கிறது கூட்டணின்னு அமித்ஷா அளவில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
இதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து இதை மாற்ற முடியாது.
முடியாது.
அண்ணாமலையோ இல்லை வேற யாருமோ மாற்ற முடியாது.
ம்.
அப்படி மாற்றினா அது யார் வந்து அப்படி வந்து இடைஞ்சல் பண்ணுறாங்களோ அமித்ஷா மோடி அவர்கள் வந்து அவர்களை வந்து என்ன செய்யணுமோ அதை டீல் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம்.
அண்ணாமலையா மோடி அமித்ஷா லெவலில் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணுறதுல அர்த்தமே இல்லை.
புரியுது.
மோடி அமித்ஷா நினைச்சால் அண்ணாமலையே இப்போ அப்படி கருவேப்பிலை மாதிரி வச்சுருக்காங்கன்னா கருவேப்பிலையை வந்து இலைக்குள்ளேயே வச்சுருக்கணுமா இலைக்கு வெளியில் வச்சுருக்கணுமாங்கிறத யார் முடிவு பண்ணுவாங்க? அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க.
ஆமா.
அவங்க என்னைக்கு முடிவு பண்ணாலும் அது பண்ணிடுவாங்க. அது கருவேப்பிலை எப்படி நடந்து கொள்கிறதோ அதை பொறுத்து இருக்கு
ம்.
இல்லையா? நம்ம வந்து அதாவது உள்ளதை உள்ளபடி சொல்கிறோம்.
புரியுது, புரியுது.
அந்த மாதிரி வரும்பொழுது நான் சொல்கிறது வந்து எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் சேர வேண்டிய கட்டாயங்கள் இருக்குது, அரசியல் கட்டாயங்கள். கொஞ்சம் அதிமுக முன்ன விட பலவீனமாக இருக்குது.
ம்.
அவங்க தனியாக நின்று பெருசாக ஜெயிச்சிட முடியாது. அவங்க 19% ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. பாஜக வந்து 11% வாங்கியிருக்கு.
ம்.
ரெண்டு சேர்ந்தா 30%ன்னு ஒரு கணக்கு போடுறாங்க. ஆனால் அந்த 11% அண்ணாமலை தலைமையில் வந்தது.
ம்.
இப்போ நயினார் நாகேந்திரன் தலைமை தாங்கும்போது அதே 11 வருமா அப்படின்னா தெரியாது, குறையலாம்.
ம்.
இல்லை மோடி அமித்ஷா அவர்கள் வந்து கொஞ்சம் ஊட்டம் கொடுத்து அதை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் அண்ணாமலைக்கு இருந்த ஈர்ப்பு நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கான்னு கேட்டால் நம்ம ஓப்பனாக சொன்னால் இல்லை.
ம்.
நயினார் நாகேந்திரனுக்கு திறமையே இல்லை நம்ம சொல்லலை. அதிமுகலாம் அண்ணாமலை அரசியலுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாலேயே அவர் வந்து மந்திரியாலாம் இருந்திருக்காரு, நிர்வாகியாக இருந்திருக்காரு.
புரியுது.
மக்களிடம் சில இந்த ஈர்ப்பு அப்படின்னு வரும்பொழுது இவர் சாஃப்ட்டுன்னு ஒரு பேர் வந்துருச்சு.
கொஞ்சம் சாஃப்டா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆமா.
அப்போது இப்போ பொதுவாகவே எல்லாமே தடாலடியாக இருந்தால் தான் மக்கள் விரும்புகிறாங்க.
ஆமாமா. ம்.
மீடியாலேயே சொல்லுவாங்க, மனுஷனை நாய் கடிச்சா அது நியூஸ் இல்லை.
ம்.
மனுஷனை நாய் கடிச்சதுன்னா எல்லா ஊர்லேயும் நடக்குது.
ம்.
நாயை மனுஷன் கடிச்சா அது நியூஸ்.
சரி.
இப்போ நாயை ஒரு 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 நாயை வந்து ஒரு மனுஷன் கடிச்சாருன்னா நீங்களே போய் டக்குன்னு கேமரா தூக்கிட்டு போய் வந்து ஒரு பேட்டி கண்டுட்டு வருவீங்க. நான் சொல்கிறது வந்து எதுவுமே வித்தியாசமாக இருப்பது தான் மீடியாவில் வந்து ஆர்வத்தை உண்டாக்கும், அது மூலமாக மக்களுடைய ஆர்வத்தை உண்டாக்கும்.
ம்.
அந்த வகையில் இப்போ அண்ணா பாஜகவும் எடப்பாடியும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க.
ம்.
அதாவது ஒரு கூட்டணின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
ம்.
ஜெயிக்கிறாங்க, எவ்வளோ ஜெயிக்கிறாங்க, இதுக்கப்புறம் வேறு யார் இன்னும் மற்ற கட்சிகள்லாம் எங்களுக்கு திமுகலேருந்து இங்கே கூட்டணிக்கு வருவாங்க, நான் வழக்கமாக சொல்கிறது தான், வரலாம்.
ம்.
இப்போ சிபிஎம் சண்முகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக திமுகவை விமர்சனம் செய்கிறார்.
செய்றாரு.
அவர்கள் வந்து நிறைவேற்றலைன்னு சொல்கிறாரு.
ம்.
நிறைய விஷயங்கள் வந்து அதாவது இங்கே வந்து ஜனநாயக முறையிலேயே நடக்கலைன்னு சொல்லி சண்முகம் ஒரு மேட்டரில் பேசியிருக்காரு.
ம்.
அதுதான் நான் சொன்னேன், பாஜகவில் வந்து திருச்சியில் வந்து முதல்வரிடம் மனு கொடுக்குறேன்னு போனவரை வந்து நீங்கள் அனுமதி கொடுக்கலன்னா அவர் நான் வந்து இல்லைங்க, நான் அனுமதி மீறியாவது நான் வந்து மனு கொடுப்பேன், ஏதோ வந்து உள்ளூர் பிரச்சனை,
ம்.
ஏதோ சாலை, ஏதோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம், உள்கட்டு, அதாவது கட்டுமான விஷயங்கள், அது வந்து உடனே அவரை வீட்டு சிறையில் வைத்திருக்கிறார்கள் காவல்துறையில்.
ம். ம்.
என்னையா ஒரு மனு கொடுத்தா வாங்கி முதல்வர் உடனே அந்த மனுவை வாங்கி உடனே பண்ணி வாங்குற மனுவெல்லாம் அவர் என்ன பண்ணுறாருன்னு யாருக்கு தெரியும்? இன்ஃபேக்ட் அவர் பாஜக நிர்வாகினா அவர் ஒன்றும் பெரிய அகில உலக நிர்வாகிலாம் ஒன்றும் இல்லை. அவர் யாருன்னே அந்த ஊரில் ஒரு 10 பேருக்கு தான் தெரியும். அது கும்பலில் நின்று மனு வரும்போது அவர் வந்து கொடுத்தாருன்னா முதல்வர் வந்து நன்றின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு வாங்கி உடனே உதவியாளர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போகிறார்.
ம். ம்.
இதுக்கு வந்து அவரை வீட்டு சிறையில் வைத்திருக்கிறார் திருச்சியில்.
ம்.
இதை வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேசலை, கூட்டணி தலைவரான சண்முகம் பேசுகிறாரு.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து காவல்துறை வந்து இந்த மாதிரி பெண்கள் வந்து போராட்டம் நடத்தினா கூட பெண்களை வந்து சிறைப்படுத்துறது ஏதோ ஒரு போராட்டத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். உண்மைதான்.
ம்.
மாற்றுத்திறனாளிகள் வந்து போராட்டம் வந்தால் அவர்களை வந்து செய்கிறது. விவசாயிகள் வந்து 8 வழிச்சாலை வந்தபோது இப்போ எதிர்கட்சியாக இருந்தது திமுக.
ம்.
அப்போ என்னெல்லாம் போராட்டம் பண்ணாங்க. அதே சமயம் வந்து சிப்காட்டில் வந்து 2023லையும் 24லையும் நில வந்து விவசாயிகள்கிட்டேருந்து வாங்கும்போது விவசாயிகள் போராட்டம் செய்தார்கள். அப்பொழுது விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்தார்கள்.
ம்.
அப்புறம் இப்போ பேசும்போது பச்சை துண்டு போட்ட போலி விவசாயிகள் அல்ல நாங்கள் அப்படின்னு சொல்லி முதல்வர் பேசியிருக்கார்.
பேசுறாரு. பேசுறாரு.
உங்கள் அளவுக்கு வேறு யாரும் வந்து வினோதமான விவசாயி தமிழக முதல்வரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது.
ம்.
வயல்வெளிக்கு போகும்போது கூட ஃபுல்லாக ரெட் கார்பெட் போட்டு, ரோடு போட்டு, கான்கிரீட்டு போட்டு, ஷூ போட்டுக்கிட்டு.
ரோடு போட்டு போனது.
அந்த விஷயத்தில் எடப்பாடி அவர்கள் வந்து விவசாய குடும்பத்திலிருந்து வந்ததுனாலோ என்னமோ பார்த்தீங்கன்னா அவரும் வந்து வயல்வெளியில் போகும்போது இறங்கி வெறுங்காலோடு இறங்கி அதை அந்த வரப்பை கும்பிட்டுட்டு இறங்கி நாற்று நடுறாரு.
போனாரு.
அவர் அரசியலுக்காக ஸ்டண்ட் அடிக்கிறாருன்னு நீங்கள் சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம்.
ம்.
மக்களுடைய மனதில் வந்து அந்த இமேஜ் எப்படி பதிக்கிறதுன்னு தானே. நீங்கள் எடப்பாடி வந்து பாருங்கள், என் நிலத்தை கும்பிட்டுட்டு வயல்வெளியில் சேத்துல காலை இறக்கி இவர் என்ன பண்ணுறாரு, ரெட் கார்பெட் போட்டு ஷூ போட்டுக்கிட்டு கான்கிரீட் போட்டு ரோடு போட்டு அதில் நடக்கிறாரு வயல்வெளியில்.
ம்.
அதுக்கப்புறம் அங்கே புல்லு பூண்டு வருமா அதில்?
இவர் வந்து சொல்கிறாரு மற்றவர்கள் போலி விவசாயின்னு, பச்சை துண்டு போட்டவர்கள்னு.
ம்.
பச்சை துண்டு போட்டவர்னா யார்? தமிழ்நாட்டில் நம்மாழ்வார் அவர்கள் பச்சை துண்டை வந்து பிரபலமாக்கியவர்.
ம்.
இன்றைக்கும் வந்து விவசாயம் சுற்றுச்சூழலை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இவராக பார்க்கப்படுகிறார்.
வேளாண் விஞ்ஞானினே சொல்லப்பட்டவர்.
அதுக்கு அதான் விஞ்ஞானி, வேளாண் விஞ்ஞானின்னு.
ம்.
அதுக்கு முன்னால் நாராயணசாமி நாயுடு அவர்கள் கட்சி இது இல்லாமல் விவசாயிகளுக்கென்று ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அந்த அமைப்பால் வந்து சில விஷயங்களை சாதிக்க முடியும் என்று நிரூபித்தவர் நாராயணசாமி நாயுடு.
ம். ம்.
நாராயணசாமி நாயுடு நம்ம பக்கம் வரமாட்டாரான்னு அப்போ மாறி மாறி திமுக அதிமுக மற்ற கட்சிகள் வந்து அப்படி அப்படி வந்து இப்படிப்பட்டவர்கள் தான் பச்சை துண்டு போட்டார்கள்.
ம்.
அதாவது பச்சை துண்டு போட்ட எல்லாருமே வந்து உண்மையான விவசாயிகள் நியாயமாக இருக்காங்க நம்ம சொல்ல வரல. அதே வகையில் ஐயா கண்ணுகளும் இருக்கிறார்கள். எலியை கடிக்கிற மாதிரி அந்த போஸ்ட் கொடுக்குறது, போகிறது வருது. அவர் குடும்பத்தில் எல்லாரும் ஆடி காரில் போவாங்க, பிஎம்டபிள்யூவில் போவாங்க. ஆனால் விவசாயின்னு வந்து இப்போ கோமணம் கட்டிக்கிட்டு 10 பேர் ஆள் நிர்வாணமாக போகிறது கோணம், அப்படிப்பட்ட விளம்பர விவசாயிகளும் இருக்காங்க. அதுக்காக வந்து பச்சை துண்டு போட்ட எல்லாரையுமே போலி விவசாயின்னு அர்த்தத்தில் வந்து பேசுவது வந்து தவறு என்பது என்னுடைய கருத்து.
ம்.
ஸோ அந்த வகையில் இது ஓடிக்கிட்டு இருக்கு.
புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.